முஸ்லீம் சஹி புகாரியிலிருந்து ஒரு ஹதீஸ் இருக்கு. கனவு வந்து நுபுவத்துடைய 40வது பகுதியில் ஒரு பகுதியாகும். நபிக்கும் ரசூலுக்கும் அல்லாவுக்கும் உள்ள ஒரு தொடர்பு தான் இந்த கனவு. இந்த கனவு என்ன உண்மையான வஹி வர மாதிரி தான் இந்த கனவுடைய அர்த்தம். இதை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்பானி கொடுக்கறத அல்லாஹ் கனவுல கொடுத்தான். ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கும் கனவுல தான் தன்னை நபி ஆக்குறதா காட்டினான் அல்லாஹ். இந்த கனவுல 11 சந்திரனும் சூரியனும் நட்சத்திரமும் வணங்குற மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாமை வணங்குற மாதிரி பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் காபாவை வெற்றி கொள்றதுக்கு முன்னாடி அவருக்கு கனவுல வந்துச்சு. அப்போ முஷ்ரிகளுடைய கப்சாவாக இருந்துச்சு, அந்த ஊரை பிடிச்சி வச்சிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் நிறைய கட்டளையும் நிறைய விஷயங்களும் அல்லாஹ் கனவுல தான் காட்டினான். கனவு வந்து ஒரு முக்கியமான தொடர்பாக இருந்தது அல்லாஹ்வுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கனவுல காட்டினது எல்லாமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான். அவருடைய கனவுல ஒருபோதும் ஷைத்தான் வர முடியாது. ஹதீஸுங்களில் ரிவாயத்தில் என்ன வருதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில் ஃபஜர் தொழுதுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, யார் இன்னைக்கு கனவு பார்த்தாங்க சஹாபாக்கள் கிட்ட கனவுடைய விஷயத்தை சொல்லுவாங்க. இன்னைக்கு யாராவது சஹாபி கனவுல கனவு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்கிட்ட சொல்லுங்க, ஏன்னா அந்த கனவோட விளக்கத்தை அல்லாஹ் எனக்கு சொல்ல வைப்பான். சாம்ரா பின் ஜுந்தல் சஹாபி ஒரு நாள் சொல்றாங்க, எனக்கு கனவுல வந்து அப்போ யாராவது சஹாபாக்கள் கனவு பார்த்தாங்களான்னு எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க. அந்த சஹாபி சொல்றாங்க, யாருமே இன்னைக்கு கனவு பார்க்கலன்னு. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் ஒரு கனவு பார்த்தேன். இந்த கனவுடைய டீட்டெயிலில் போகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் ஒன்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு இந்த கனவுல மறைமுகமாக அல்லாஹ் கொண்டு போய் அனைத்து விஷயங்களை காட்டினான். உம்மத்துக்கு கபரில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் கனவுல காட்டினான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கனவு மிகவும் பயங்கரமான கனவு. ஏன்னா கபரில் நடக்கக்கூடிய அஸாபுடைய கனவு அது. கனவுல நடக்கிற விஷயங்கள் பார்க்குற விஷயங்கள் பார்த்தா ரொம்ப பயங்கரமான கனவாக இருக்குது. அந்த கனவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த கனவு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு உங்கள் முடிங்கெல்லாம் நின்றுடும். அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்படுவீங்க. ஏன்னா இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஒரு பாவங்களை செய்துட்டு இருக்கோம். அந்த பாவத்தால் ஏகப்பட்ட பிரச்சனை நமக்கு கபரில் நடக்க போகுது. அது எவ்வளோ பெரிய அசாபும் எவ்வளோ கஷ்டமாக கொடுக்கக்கூடிய கனவாக இருக்குது தெரியுமா? அது நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. நமக்கு கபரில் நடக்கிற அந்த சின்ன ஒரு விஷயத்துக்கான அசாப். இந்த கனவுடைய ஹதீஸ் ரொம்ப நீளமானது. நான் உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமான முறையில் சொல்லித்தரேன். நான் உங்களுக்கு நல்லபடி புரிஞ்சு இனிமேல் அந்த வாழ்நாள தவறு செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்காக இந்த கனவை நான் சொல்கிறேன். இந்த விஷயத்தில் இந்த கனவுல காட்டினது இந்த அசாப் எல்லாம் மண்ணறையில் நடக்கக்கூடிய அசாப் தான் இது. இது மறுமை நாளில் கேள்வி கணக்குக்கு முன்னாடி நமக்கு மண்ணறையில் நடக்கக்கூடிய பெரிய ஒரு சோதனை, அதுவும் பெரிய வேதனை அது. இந்த கனவு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல 2 பேரை பார்க்குறாங்க. இந்த 2 பேரும் யாருன்னா வானவர்கள் இருந்தாங்க. இந்த 2 வானவர்களும் என்னை கையை பிடிச்சாங்க, என்னை கூட்டு போனாங்க. கூட்டு போன இடம் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த இடம் அங்கே போய் பார்த்தா ஒரு ஆள் உட்காந்துருக்கான், ஒருத்தர் நின்றுட்டு இருக்காங்க. நின்று இருந்தவர் கையில பெரிய ராடு ஒன்று இருந்துச்சு. அந்த ராடு எடுத்து உட்காந்துருந்தவர் வாயில சொருகி எடுக்கிறாரு. அந்த ராடு சொருகி அவர் கழுத்து அளவு இறங்கி கிழிக்கிறார். அப்படியே ஒரு தாடை பக்கம் செய்யும் போது அடுத்த தாடைக்கு போய் செய்கிறாரு. அந்த சரியான ஒரு நல்ல தாடை சரியாயிடுது. திருப்பி இந்த தாடை வந்து கிழிக்கப்படுது. அது திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு தாடை சரியாயிடுச்சுன்னா இன்னொரு தாடை கிழிக்கப்படுது, இன்னொரு தாடை சரியாயிடுச்சுன்னா அந்த தாடை கிழிக்கப்படுது. இது நடந்துகிட்டே இருக்கு. அல்லாஹ் அக்பர். யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய கஷ்டமான வேதனை அது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 வானவர்களை பார்த்து, என்ன நடக்குது இது, ஏன் இந்த மாதிரி நடக்குது, இந்த ஆளை ஏன் இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறாங்க? அப்போ அந்த வானவர்கள் சொன்னாங்க, நீங்க முன்னாடி நடங்க, கொஞ்சம் முன்ன போங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க முன்னாடி போகும்போது ஒரு ஆள் வந்து மல்லா நேராக படுத்துட்டு இருக்காரு. மேலே ஒரு ஆள் வந்து கல் எடுத்து தலையில போடுறாரு. அந்த கல் எடுத்து அந்த ஆளுடைய தலையில போடுறாரு. அந்த தலை சுக்குநூறா தூள் தூளாக மாறுது. அந்த தலை நசுங்குது. திருப்பியும் அந்த கல் ஓரமாக போயிடுது. அந்த கல் எடுக்கிறதுக்குள்ளே இந்த தலை சீராயிடுது. திருப்பி அந்த தலையை போட்டு அடிக்கிறாங்க. திருப்பி அந்த தலை அப்படியே நசுங்குது. இது அப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. கல் எடுத்து தலையில் அடிக்கிறதும் தலை நசுங்கிறதும் அந்த கல் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே தலை சீராவதும் இதே தான் நடந்துக்கிட்டே இருக்குது ரிப்பீட்டாக. இந்த அசாப் எதுக்கு நடக்குது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த அசாப் அந்த மனிதனுக்கு கியாமத் வர நீடிச்சுட்டே இருக்குமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வானவரை பார்த்து கேட்டாங்க, இது என்ன நடக்குது, ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு கேட்குறாங்க. அவங்க அப்பவும் சொல்கிறாங்க, கொஞ்சம் முன்னே போங்கன்னு. அங்கே முன்னே போகணுன்னா ஒரு தந்தூரி செய்கிற மாதிரி ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்தில் ஏகப்பட்ட நெருப்பு அப்படியே மேலே இருக்குது. தந்தூரி மாதிரி ஒரு பள்ளத்தில் மக்கள் எல்லாம் உள்ளே இருக்கிறாங்க, பெண்களும் ஆண்களும் உள்ளே இருக்கிறாங்க. அவங்க வந்து நெருப்புக்கு மேலே வந்து வந்து போகிறாங்க. அந்த கொதியில், நெருப்போட கொதியில் மக்கள் எல்லாம் வெளியில் வராங்க. பார்த்தா அது மக்கள் வெளில வந்து ஊந்துருவாங்க போல தெரியுது. ஆனால் திருப்பி அந்த பள்ளத்துக்குள்ளேயே அந்த மக்கள் உள்ளே போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆண்களும் பெண்களும் வந்து நிர்வாணமாக இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இவங்க யார், இவங்க ஏன் இந்த மாதிரி இவங்களுக்கு அசாப் நடக்குதுன்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு வானம் சொல்கிறாங்க, கொஞ்சம் முன்னாடி நடங்க, முன்னாடி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா ரத்தத்தோட ஒரு நதி ஓடிட்டு இருக்கு. நதி கரையோரமாக ஒரு ஆள் நின்றுட்டு இருந்தான். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரத்த ஆறில் ஒருத்தர் வந்து மூழ்கி மூழ்கி போகிறாரு. மூழ்கி எப்படியாவது தனியாக அந்த கரையோரமாக வராரு. அந்த ஆள் திருப்பி எடுத்து எடுத்து தூக்கி அந்த நதியின் மத்தியில் போடுறாரு, அடிக்கிறாரு. அதில் கல் எடுத்து அடிக்கிறாரு அவர் தலையில். அவர் திருப்பியும் அந்த நதியின் முன்னாடி போயிடுறாரு. திரும்பவும் அந்த மனுஷன் கண்ணு அந்த தண்ணியில், அந்த ரத்த நதியில் மூழ்கிறான். அவன் திருப்பியும் கரையோரமாக வரப்படுறான். திருப்பியும் அவரை வந்து கல் எடுத்து அடிக்கிறாரு. திருப்பியும் அவன் நதியின் மத்தியில் போய் திருப்பி முழுகிறான். இதே விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, என்ன நடக்குது இது? அப்போது அந்த வானவர்கிட்ட பதில் வருது, நீங்கள் முன்னாடி நடந்து போங்க, கொஞ்சம் முன்னே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே கொஞ்சம் முன்னாடி போகும்போது ஒரு பெரிய ஒரு பூங்கா மாதிரி அழகான ஒரு பூங்காக்கள் இருந்துச்சு. அங்கே அந்த பூங்கா மிகவும் பிரகாசமாகவும் வெளிச்சமாகவும் அழகான இடமா இருந்தது. அங்கே போனால் பெரிய ஒரு மரம் இருந்துச்சு. ஒரு வயசானவர் அங்கே உட்காந்துட்டு இருந்தார். வயசானவருக்கு முன்னாடி ஏகப்பட்ட குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மரத்தடிக்கு கீழே பக்கத்தில் ஒரு அழகான ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் அந்த ரெண்டு வானவர்கள் என்னை கூப்பிட்டு போனாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான வீடு என் வாழ்நாளே நான் பார்க்கலன்னு சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மரத்துக்கிட்ட இருந்த நூறானிய இனி அழகான முகமுள்ள அந்த மனிதர் இருந்தார். பெண்களும் சிறு குழந்தைங்களும் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அந்த மரத்தோட மேலே கொண்டு போய் எனக்கு இன்னொரு வீடு காட்டப்பட்டது. அந்த வீடு இன்னும் அழகாக இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தாலும் அங்கேயும் ஆண்கள் பெண்கள் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் பார்த்துட்டு, என்ன இது, என்ன மாதிரி இருக்கு, இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்கன்னு சொல்லி அந்த வானவர்கள்கிட்ட இரவு முழுக்க என்னை வச்சு சுத்திக்கிட்டே இருக்கிறீங்களே, இதெல்லாம் நான் பார்த்தேனே, இதெல்லாம் என்னது, இது கனவு, இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாரு. ரெண்டு வானவர்களை ஒரு வானவர் சொன்னாரு, ஏன் இதோடைய கனவுடைய பதிலை நான் உங்களுக்கு சொல்வோம், நில்லுங்க, உங்ககிட்ட கனவு பதில் சொல்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அனைத்து விஷயங்களும் உங்ககிட்ட சொல்லுறோம். அது பயங்கரமான விஷயங்கள் அந்த இரண்டு வானவர்கள் சொல்றாங்க. பார்த்தா மனுஷன் உணர்ச்சி வசப்படுவான். அதுவும் இல்லாமல் ஒரு சந்தோஷமான விஷயங்களும் அவங்க சொன்னாங்க. முதல் நபர் அவனுடைய வாய் கிழிக்கப்பட்டது. அந்த முதல் நபர் அந்த வாய் கிழிக்கப்பட்ட அந்த ராடில் கிழிக்கப்படுறவர் அவர் பொய்யானவராக இருந்தார். எப்போ பார்த்தாலும் பொய் பேசுகிறவராக இருந்தார். அவருக்கு பொய் பேசுறது தான் அவருக்கு பிடிக்கும். அந்த பொய் எப்படிப்பட்டது இருந்துச்சுன்னா 1000 பேர் பல லட்சம் பேருக்கு அது பாதிக்கக்கூடிய பெரிய பொய்யா இருந்துச்சு. யாரையாவது ஏமாத்துறது, யாரையாவது வந்து நம்ப வைக்கிறது, ஏதாவது பொய்யான விஷயத்தை பரப்ப வைக்கிறது, நாட்டுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவது, இந்த மாதிரி பொய்யான விஷயங்களை அவன் பரப்புறவனா இருந்தான். இந்த பொய்யால ஏகப்பட்ட பேருடைய வாழ்க்கை பாதிச்சிருந்துச்சு. அதனால இந்த பொய் பேசுறவனுக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னாரு. நம்ம கேள்விப்படுறோம், பொய் சொன்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுவாங்கன்னு சொல்லி கேள்விப்படுறோம் இல்லையா? அந்த தண்டனை மண்ணறையில இதுதான், அடிச்சு வாயெல்லாம் கிழிக்கப்படும். அந்த அசாபு மஹேஷர் நாள் வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கும். அடிக்கப்படும், கிழிக்கப்படும், அடிக்கப்படும், கிழிக்கப்படும், திருப்பி திருப்பி இதே தான் நடக்கும். இன்னொரு ஒருவரை நீங்க பாத்தீங்களா, அவன் தலையை நசுங்கப்படுற அந்த ஆள் யாருன்னா குரானை கத்துக்கிட்டான், புரிஞ்சுக்கிட்டான். ஆனா அவன் அந்த குரான் படி அவன் நடந்துக்கல. இரவு பகல் எல்லாமே அவன் எல்லா வேலையும் செய்யறான். ஆனா அந்த குரான் படி அவன் வாழ்க்கையை மாத்திக்கல. அல்லாஹு அக்பர். யோசிச்சு பாருங்க அந்த ஆளுக்கு என்ன நடக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு குரான் படிச்சவங்களே அதை மறந்துட்டாங்க, அதன்படி அவங்க வாழ்க்கை நடத்தல. அதனால என்ன நடக்கும்? மண்ணறையில் அவன் தலை டெய்லியும் நசுக்கப்படும். அவன் திருப்பியும் தலை சீராகும், திருப்பி அவன் தலை நசுக்கப்படும். பயங்கரமான அசாப் அது. நீ உலமாக்கள் ஏகப்பட்ட குரானை பற்றி சொல்றாங்க, ஏகப்பட்ட விஷயங்களை சொல்றாங்க. ஆனால் சாதாரண மக்கள் அதை பார்க்கறதும் இல்லை, கேட்கறதும் இல்லை. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? அதே உலமாக்களும் அந்த வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு என்ன ஆகும் பாருங்க. இந்த தலை நசுக்கிறப்பட அந்த விஷயம் ரொம்ப மிக கொடுமையானது. அது இன்னைக்கு சர்வசாதாரண மக்கள் சிரிக்கு பித்தது, கபரை போய் முட்டுறது, இதே தான் வேலை தான் செய்கிறாங்க. அங்கே போய் தலை வணங்குறாங்க. அல்லாஹ்க்கு எவ்வளோ கோவம் வரும், அது எவ்வளோ பெரிய அசாப் நடக்கும் இந்த தண்டனைக்கு செய்கிற இந்த செயலுக்கு. திரும்ப அந்த வானவர்கள் சொன்னாங்க, யார் நீங்கள் ஒரு தந்தூரி மாதிரி அந்த நெருப்புக்கு கீழே மேலே போயிட்டு வந்த ஆண்களை பற்றி அவங்க சொல்கிறாங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் விபச்சாரத்தை விரும்பினவங்க, விபச்சாரத்துக்கு ஆசைப்பட்டவங்க. அதனால அல்லாஹ் என்ன பண்ணான்னா அவங்களுக்கு வந்து நெருப்பு மூட்டி அதுக்குள்ளே உள்ளே போய் உள்ளே போய் வரா மாதிரி ஆக்கி விட்டான். கியாமத் வரை இவங்களுக்கு எரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். திரும்ப உணர்வு ஒரு ஆளை சொன்னாங்க, அந்த நதி ரத்த நதிக்கு உள்ளே இருந்த ஒரு ஆள் ஏன் மூழ்கடிக்கப்பட்டவர்னா வட்டி வாங்குறவனா இருந்தான். அவன் மக்கள்ல உலகத்தில் இருக்கும்போது மக்கள்கிட்ட அநியாயமாக வட்டி வாங்கிட்டு இருந்தவனா இருந்தான். அவன் மிக கொடுமையான மனிதனாக இருந்தான், மக்கள்கிட்ட ஏமாற்றி வட்டி வாங்கினான். இப்போ அந்த கனவோடைய இன்னொரு சொல்கிறோம், அது சந்தோஷமான ஒரு மரத்தை ஒன்று காட்டினாங்களே அதை பற்றி சொல்கிறோம். அந்த மரத்துக்கிட்ட போயிருக்கும்போது ஒரு முதியவர் அழகாக என்னவராக இருந்தார். அவர் யாரும் இல்லை, அவர் யாருன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர் பக்கத்தில் தான் அந்த குழந்தைங்க ஆடிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க யாருன்னா சிறு வயசுலேயே துனியாவில் இறந்துடுறாங்க இல்லையா, அந்த குழந்தைங்க தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட சேர்ந்து விளையாடிட்டு இருந்தாங்க சொர்க்கத்தில். சின்ன பசங்களுடைய ரூ தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட விளையாடிட்டு இருந்தது. அந்த அழகான ஒரு வீடு காட்டினாங்களே, அந்த வீடு யாருன்னா இங்கே துனியாவில் யார் மூமினா இருந்து அல்லாவுக்காக பயந்து இருக்காங்களோ அவங்களுக்காக கொடுக்கப்படுற வீடு அது. அடுத்த வீடு அந்த உயரமாக கட்டப்பட்ட அந்த வீடு எப்படிப்பட்ட வீடுன்னா, வீடு அல்லாவுக்காக உயிர் தியாகம் பண்ண ஷஹீதோடைய வீடுகளாம் அது. இப்போ வாங்க நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் சம்மந்தம் பண்ணி பாருங்க. அது மீகாயில் இஸ்ராயிலோடைய மலக்குகளாக இருந்தாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, நபிசுல்லாசனுடைய கனவு எவ்வளோ முக்கியமானதாக இருக்கு. நம்ம எப்படி அதை வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்றோம்? எதை பார்த்தாலும் ஃபேக் நியூஸ், இதெல்லாம் எல்லா பக்கமும் பரவுது. யாருக்கும் இதை பற்றி கவலை இல்லை. இல்லாமல் வட்டி, பேங்கிங், பொய் பேசுறது, ஏமாத்துறது, இந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் குரான் படி வாழ்க்கை இல்லாமல் அவங்கவுங்க இஷ்டமாக ஒரு வாழ்க்கை நடத்துறாங்களே, இதெல்லாம் அல்லாஹ் கிட்ட மாட்டிக்க மாட்டோமா? உம்மத்துடைய ஏகப்பட்ட மக்கள் இந்த வேலையை சர்வசாதாரணமாக செஞ்சுக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க, வாழ்க்கையை கழிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல காட்டப்பட்டது. இந்த மாதிரி பொய் பேசுறவங்க, இந்த மாதிரி அனைத்து விஷயம் செய்யறவங்க இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க அல்லாஹ் கிட்ட. கபர்ல இறந்த உடனே இந்த அசாப் அவங்களுக்கு மறுமை நாள் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கும். இப்போ பாருங்க, இந்த விஷயம்லாம் இந்த உலகத்துல சர்வசாதாரணமா தினம் தினம் நடக்கிற விஷயங்கள். இது சர்வசாதாரணமா டெய்லியும் செய்யற வேலையை அதே வேலை தான் மண்ணறையிலையும் அவங்களுக்கு தினமும் அந்த மாதிரி அசாப் நடக்கும். ஏன்னா இங்க அவங்க சர்வசாதாரணமா பாவம் தினமும் செய்துட்டு இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கனவு காட்டப்பட்டதுன்னா இந்த மாதிரி வருங்காலத்துல உலகத்துல இந்த மாதிரி மக்கள் நடப்பாங்க, அவங்களுக்கு இது சொல்றதுக்காக அல்லாஹ் ஏற்படுத்தின அந்த கனவு இது.
இது வெறும் அசாபை மட்டும் காட்டுறதுக்கு இல்லை, அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் காட்டுறான். ஏன்னா நல்லவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும், சின்ன பசங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். இறந்து போனாங்கன்னா சின்ன வயசுலயே பசங்க இறந்து போறாங்கன்னு அவங்க அம்மா அப்பா கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அவங்க அழகா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட விளையாடிட்டு இருக்காங்க. ஷஹீத் இறந்து போயிடறாங்க, அல்லாவுக்காக உயிர் தியாகம் பண்றவங்க அவங்க எவ்வளவு சந்தோஷமா அல்லாஹ் அவங்கள நல்ல உயர்ந்த தர்ஜாவில் ஒரு அழகான பறவையா அவங்கள ஆடி வச்சுட்டு இருக்கான். அவங்க வந்து அழகான அந்த பழங்களை தின்னுட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. மீன்களா அல்லாவுக்கு பயந்து இருக்கிறவங்களுக்கும் அழகான வீடு இருக்கு. இந்த கனவுல நமக்கு வந்து ரெண்டு விஷயத்தையும் காட்டி நம்மளை வந்து மனசு ஆறுதல் படுத்த வைக்கிறாங்க. நல்லவங்க நல்ல வேலை செய்தா அவங்களுக்கு நல்லது நடக்கும், தீயவங்க தீய வேலை செய்தா அவங்களுக்கு தீயது கிடைக்கும்னு சொல்ற மாதிரி காட்டுறாங்க. அல்லாஹ் வந்து ரெண்டு விஷயத்தையும் சேர்ந்து சொல்லி காட்டுறான். ஒன்று வந்து நல்லவங்களுக்கு செய்யறவங்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டது செய்யறவங்களுக்கு கெட்டது நடக்கும். அப்போ நமக்கு வந்து நல்லது செய்யறதுக்கு நம்ம உந்தணும். ஏன்னா அல்லாஹ் நமக்கு நல்லதே கொடுப்பான். கெட்டது பண்ணோம்னா நம்ம கெட்ட விஷயத்துல மாட்டிப்போம் அல்லாஹ் கிட்ட. அந்த மாதிரி அசாப்கள் நமக்கு நடக்கும் மண்ணறையிலேருந்து. வந்து நான் கதை மாதிரி சொல்றதுக்கு வரல, இது நடக்கக்கூடிய விஷயம். இது சர்வசாதாரணமாக ஒரு தப்பு செய்கிறோம், பொய் பேசுகிறோம், ஏமாத்துறோம், வட்டி வாங்கிக்கிறோம், குரான் படி வாழ்க்கை நடத்தல, நாளைக்கு பார்த்தோம்னா அது பெரிய அசாபா நமக்கு மண்ணறையில் ஏற்பட போகுது. நம்ம இது கவலை இல்லாமல் இருக்கிறோம். நம்மளே மாற்றிக்காத வர நம்மளுடைய விதி மாறாது. அதனால நம்மளே நேர் வழியில செலுத்திக்கணும். இல்லைன்னா நம்ம அல்லாஹ் கிட்ட மாட்டிப்போம் மண்ணறையில். நாளைக்கு அல்லாஹ் கிட்ட மாட்டிக்கிட்டு, யா அல்லாஹ் இவங்க மூலியமா என்னை காப்பாத்திடு, அவங்க மூலியமா எங்களை காப்பாத்திடு, யா அல்லாஹ் நான் தப்பு செஞ்சுட்டேன், நான் தெரியாம செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு நாளைக்கு எந்த ஒரு காரணமும் அல்லாஹ் கிட்ட சொல்ல முடியாது. இன்னைக்கு எந்த பாதையை நம்ம தேர்ந்தெடுப்போமோ அந்த பாதையோடைய ஃபசலை தான், அந்த பாதத்தோடைய நன்மையை தான் நாளைக்கு நம்ம பார்ப்போம் கபரில். கிட்ட நம்ம துவா செய்வோம், யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த விஷயங்களை புரிய வச்சு அதன்படி நம்மளுடைய வாழ்க்கைகளை நடத்த எனக்கு தௌஃபீக் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.